வணக்கங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தம்பத்து கோணத்தில் ஒரு டிடிசிபி அப்ரூவல் அமைஞ்சிருக்க வீடு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைச்சிருக்காங்க. மூன்று சென்டில் இந்த வீடு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருநூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த அமைச்சிருக்காங்க. இது வந்து பெரிய கார் பார்க்கிங் வசதியோட சுற்றி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் விட்டு தான் வீடை வந்து கட்டியிருக்காங்க. இங்கே வந்து வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹாலாக இருக்குது. பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாகவே இருக்குதுங்க. இது கபோர்டு ஒர்க்கெல்லாம் சூப்பராகவே முடிச்சிருக்காங்க. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு கீழே ஒரு பெட்ரூம், மேல் மாடியில் வந்து ரெண்டு பெட்ரூம் வச்சு இந்த வீட்டுக்கு மூணு பெட்ரூம் இருக்குது. இது தொண்ணூறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். இந்த ஏரியா சரௌண்டிங்லேயே நீங்கள் வீடு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தம்பத்து கோணத்தில் வந்து இன்னும் ஒரு எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு கூட வீடு இருக்குது. அதுவும் வந்து டிடிசிபி அப்ரூவல் அமைஞ்சிருக்க வீடு தான். நீங்கள் வீடு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.